எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
சூப்பர் டிஃபென்ஸ். அந்த பிளேயருக்கு ஒரு மெடல்.
மைனஸ் பண்றான் இன்னும் இதா இருந்தா கொஞ்சம் கேமரா ஏதாவது தெரியுது.
கடைசி 5 நிமிடம். தம்பி ஒரு ஆள் பேசுப்பா.
கொண்டு போறீங்களடா. டச்சில் தான் இருக்காரு, டச்சில் தானே இருக்காரு.
வெள்ளாள் பேச, வெள்ளாள் பேசாதீங்க. கடைசி 4 நிமிடம். அம்பேர் சொல்ல கேட்டு வாங்க. டேய் கீழே உட்கார, போறோம் போடா. தம்பி கையில ஏசியல் விங்காவடி பெர்மிஷன் உள்ள வாப்பா. டேய் மேல இருங்கடா.
டேய் நீங்க ஓரத்துல வாங்கடா. டேய் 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 மணி ஓரத்துல போங்கடா.
ஏய் அமைதியா இருங்க. ஏய்
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
டேய் பூவா, டேய் நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு அங்கே உட்காந்துருக்கீங்க? மேல உட்காந்துங்க. உங்க மேல விழுந்து அங்கே கோட்டில் விழுந்தா அது ஒரு சண்டை ஆயிரும். பாயிண்ட் அண்ணா, பாயிண்ட் அண்ணா தம்பி, பாயிண்ட்.
5 பாரைப்பட்டி 1.
உட்காந்துக்க.
டேய் லைன் பேர கீழ போடுறேன். இந்த ஒரு ரைடு மட்டும்.
மஞ்சம்பட்டி 12. மஞ்சம்பட்டி 5 புள்ளிகளும் பாரைப்பட்டி 1 புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகின்றனர். கடைசி 2 நிமிடம்.
Do or die third raid. மஞ்சம்பட்டிக்கு third raid. Last 2 minutes.
Super idea. 3 + 2 5 point.
அண்ணா அண்ணா தேர்ட் ரைட். பாரைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தம்பி சொல்ற ஒத்து விளையாடு, இல்லாட்டி வெளில வாண்டியே.
அண்ணே
தம்பி.
மஞ்சம்பட்டி தற்போது ஆடிய ஆட்டத்தில் மஞ்சம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்த ஆட்டமாக ACM.